ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி திருத்தணியில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து அங்கே திருத்தணி பகுதிக்கு வந்தப்ப அங்கே உள்ள மக்கள் கொடுத்த பிரம்மாண்ட வரவேற்பை தாங்க பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள கிறிஸ்தவ பாதிரியார் வந்து நீங்கள் எங்கள் சர்ச்சுக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களை திருத்தணி வந்த கையோடு அவரை வந்து ஒரு சர்ச்சுக்கு இட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஃபேமஸான திருத்தணி முருகன் கோவிலையும் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தரிசனம் செய்துவிட்டு அங்கு உள்ள மக்களை பாத யாத்திரையில சந்திக்கிறாரு. முக்கியமாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai அவர்கள் காரை விட்டு இறங்கியதிலிருந்து அங்க வந்து ஒரு திருவிழாவே தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அனைத்து மதத்தினரும், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் என அனைத்து மதத்தினரும் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு பிரம்மாண்ட வரவேற்பு வந்து கொடுத்திருக்காங்க. இதுல முக்கியமா கிறிஸ்துவ பாதிரியாரே வந்து நம்ம தலைவர் annamalai அவர்களை சர்ச்சுக்கு கூட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளிகள் வந்து பாஜக தலைவர் annamalai அவர்களை அங்க வந்து பார்த்து மிகுந்த மகிழ்ச்சியில annamalai அவர்களை கட்டி பிடித்து ஒரு கண்கொள்ளா காட்சின்னு கூட சொல்லலாம். அவ்வளவு அன்பை வந்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களிடம் செலுத்தியிருக்காங்க. முக்கியமா அவங்களுக்கு எல்லாம் ஒரே ஏக்கம் தான், நம்ம தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம் வராதா அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பாஜக பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மேலாண்மை குழுவினருக்கான பயிலரங்கத்தில் வந்து அமைப்பு செயலாளர் கேசம் விநாயகம் ஜி மற்றும் ஆற்றல் மிகு மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் பங்கேற்று கட்சியினருக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில தங்களுடைய உரைகளை நிகழ்த்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சியில தமிழகத்தில் உள்ள பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பல முக்கிய மாநில மற்றும் தேசிய நிர்வாகிகள், தேசிய தலைவர்கள் எல்லாம் அந்த கருத்தரங்கத்தில் கலந்துக்கிட்டாங்க. அந்த வீடியோவை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. Thank you friends.